ப்ரோ, போய் படிங்க படிங்க. ஓகே, படிங்க படிங்க, போய் நல்லா படிங்க. ஓகேங்களா? Okay, bye bye bye. Okay, மேலும் சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேட் பண்ணிங்க அப்படின்னா வந்து லைவ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும், இன்க்ரீஸ். ஓகேங்களா? Okay, thank you thank you thank you so much, thank you. என்னாச்சு? யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, மறக்காமல் லைக்கை பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து ஸ்பின்னிங் மில்லில் ஒர்க் பண்ணுறேங்க, ஸ்பின்னிங் மில்லில் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம், ஸ்பின்னிங் மில் வந்து ஒர்க் பண்ணுறேன், மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், மெக்கானிக்கலில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க அப்படின்றது என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய், எல்லோரும் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, நிறைய லைக் போடுங்க. Thank you, thank you so much, thank you, thank you. Okay okay, fine. Hi hi hi, welcome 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 welcome. எல்லோரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? நாமக்கல் மாவட்டத்தில் உங்கள் ஊர் என்ன? நாமக்கல் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே எங்கள் ஊர் இருக்குது. ஆமாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டன். 46 பெரம்பலூர், TN 46 Perambalur. Okay okay, பெரம்பலூர்லேருந்து பேசுகிறீங்களா? ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்க ஓகேங்க. சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். ஏன்னா என்கிட்ட வந்து மைக் இல்லை, அதனால் வந்து சவுண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் கேட்கும். வேகமாக பேசுங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வேகமாக பேச முடியாது. ஸோ வந்து வாய்ஸ் கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஓகே, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்துட்டுருங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு நம்மளோட வீடியோஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம வந்து எப்படி வீடியோஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? உங்களது அதான் ஸ்பின்னிங் மில்லில் வந்து மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸில் இருக்கேன். மெக்கானிக்கலில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. ஓகேவா? ஸ்பின்னிங் மில்லில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? மேரேஜ்னால் ஆகலைங்க. மேரேஜ் நோ மேரேஜ், நான் மேரேஜ் ஆகலை, சிங்கிளாக தான் இருக்கேன். ஆமாம், ஓகேங்களா? ஓகே.